கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, அவர் உன் கரம் பிடித்து நடத்துவா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நமக்கு தேவை ஒரு உதவிக்கரம். அந்த உதவிக்கரம் மனுஷருடையதாக இருந்துச்சுன்னா பிரச்சனை வரும் பொழுது அந்த உதவிக்கரம் உங்களை உதறி தள்ளி விட்டுவிடும். ஆனால் ஆண்டவர் கரம் பிடித்தால் ஒரு காரியம் சொல்லட்டுமா? நீங்கள் ஆண்டவருடைய கரத்தை பிடிச்சா பிரச்சனை வரும் பொழுது நீங்கள் கையை விட்டுருவீங்க. ஆனால் அதே இது கர்த்தர் உங்களை கரம் பிடிச்சா எத்தனை பிரச்சனை வந்தாலும் நீங்கள் அவர் கரத்தை விடவே மாட்டீங்க. அதுதான் உங்களுக்கும் ஆண்டவருக்குள்ள வித்தியாசம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் கரம் பிடிக்கலை, நீங்கள் கரம் பிடிச்சு என்னை நடத்துங்க, உங்கள் கரம் என்னை கரம் பிடித்து நடத்தட்டும். என் அன்பு தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தருடைய கரம் உங்களுடைய கரத்தை பிடிக்கப் போகிறது. அவர் உங்களை கரம் பிடித்து நடத்துவா, கரம் பிடித்து நடத்துவா. வேதம் சொல்லுது, ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூணாம் வசனத்தை வாசித்து பாருங்க. பயப்படாதே மகனே, பயப்படாதே மகளே, நான் உன் வலது கரத்தை பிடிச்சு நான் உனக்கு துணையா நிற்கிறேன், துணையா நிற்கிறேன். ஆண்டவர் நம்ம கரம் பிடிச்சார்னா அவர் ஒரு நாளும் நம்மளை விடவே மாட்டார். மனுஷங்க நம்ம கரத்தை பிடிச்சா விட்டுருவாங்க. ஒரு தெய்வ மனிதர் ஒரு சின்ன தரிசனம் ஒன்று பார்த்தார். ரெண்டு கரம், ஒன்று சின்ன கரம், இன்னொன்று பெரிய கரம். அந்த ரெண்டு கரமும் பிடித்து நடக்கிறது. ஒன்று சின்ன பாதம், இன்னொன்று பெரிய பாதம். ஆண்டவர் கேட்டார், இது யார் கரம் தருகிறதா, யாருடைய பாதம் தருகிறதா? ஆண்டவரே, இது பெரிய கரம் உங்கள் கரம், சின்ன கரம் என்னுடைய கரம். பெரிய பாதம் உம்முடைய பாதம், சின்ன பாதம் என்னுடைய பாதம். புல்லாந்தரை வழியாக அழகாக நடத்தி கொண்டு சென்றது. ரெண்டு பேர் கைகளை பிடித்து போனாங்க. கடற்கரை பகுதியில் ரெண்டு பேர் கரம் பிடிச்சு போனாங்க. நல்ல பாதையில் நடந்து போனாங்க. ஆனால் சேரும் சகுதியும் பீங்கானும் முட்களும் உள்ள ஒரு கொடூரமான பாதை வந்த பொழுது ஒரு பாதத்தை காணவில்லை. அப்பொழுது அந்த தெய்வ மனிதர் கேட்டாராம், ஆண்டவரே என் கரம் பிடிச்சிங்களே ஆண்டவரே, என்னை விட்டுட்டு எங்கே போனீங்க ஆண்டவரே, நான் நடக்க முடியாமல் நடக்கிறேனே. அப்பொழுது ஆண்டவர் சொன்னாராம், இது யார் பாதம் தெரிகிறதா?
அப்போ தான் யோசித்தான், ஆமாம் ஆண்டவரே, இது பெரிய பாரம், உங்கள் பாதம் ஆண்டவரே, அப்ப நான் என்னுடைய பாதம் எங்கே? உன்னை என் கையில் நான் தூக்கி கொண்டேன். இந்த பாதையில் நடக்க முடியாது என்று சொல்லி எனக்கு தெரியும், அதனால் நான் கையை பிடிச்சி தூக்கிட்டேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவருடைய கரம் உங்களுடைய கரத்தை பிடிக்கப் போகிறது. எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த பயணமாக நீங்கள் செல்லலாம், வீட்டில் இருக்கலாம், இல்லது பலவீனத்தோடு இருக்கலாம். மார்க்கு ஒன்று முப்பத்தி ஒன்று நீங்கள் வாசித்து பார்த்தா, பேதுருடைய மாமியுடைய கரத்தை பிடிச்சு இயேசு தூக்கினான். சுரம் நீங்கியது, பலவீனம் மாறியது. அடுத்த நிமிடம் பணிவிட செய்ய ஆரம்பித்தார். இப்பொழுது ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, என் கரம் பிடிச்சு தூக்குங்க ஆண்டவரே, என் கரம் பிடிச்சு தூக்குங்க. உங்க கூட நடந்து வந்தது உண்மைதான், ஆனால் காற்றையும் கடலையும் பார்த்த பொழுது நான் பயந்து தண்ணீரை முங்குறேன், என்னை கரம் பிடிங்க. ஆண்டவர் உங்களை கரம் பிடிச்சு அந்த தண்ணிக்குள்ளே இருந்து தூக்கி உங்களை கரம் பிடித்து நடத்துவா. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய கரத்தையும் நீர் பிடித்து தூக்கி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். கரம் பிடித்து நடத்துவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.